வணக்கம். NEWS eighty TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை அம்பத்தூர் அடுத்த பட்டரவாக்கம் பகுதியில் அமைந்துள்ள ஹரி மினி ஹாலில் சென்னை துறைமுக ஆணைய சிவில் பகுதியில் இருபத்தேழு ஆண்டுகள் சிறப்பாக பணிபுரிந்த டாக்டர் ஜெயவேலன் பிடிஎம் அவர்களின் பணி நிறைவு பாராட்டு விழா மற்றும் ஜெயவேலன் அன்னபூரணி சம்மந்தி ரவிச்சந்திரன் அனுசியா ஆகியோரது அறுபதாவது திருமண விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் டாக்டர் என் புண்ணியமூர்த்தி அவர்களும், துணைச் செயலாளர் டாக்டர் பி விஜயன் அவர்களும், மக்கள் தொடர்பு அலுவலர் டாக்டர் ஜே ஏழுமலை அவர்களும், திருவள்ளூர் மாவட்ட தலைவர் கே வாசுதேவன் அவர்களும், திருவல்லிக்கேணி மண்டல தலைவர் ஏ புஷ்பராஜ் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மற்றும் இந்நிகழ்வில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஜெயவேலன் அன்னபூரணி இவர்களுக்கு சால்வை மற்றும் மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா.
கே ஏழுமலை அவர்களுக்கும் அவருடைய சம்பந்தி திரு ரவிச்சந்திரன் திருமதி ரவிச்சந்திரன் அவர்களுக்கும் அவர்களோடு இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கின்ற குடும்ப உறவுகளால் சகோதரர்கள், சகோதரிகள், சகோதரர்களின் துணைவியார்கள், உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் இந்த இனிய நன்னாளிலே நெஞ்சார்ந்த நன்றிகளை நிறைவு செய்து இவர்கள் இன்றுபோல் என்றும் வாழ வேண்டும் என்று இந்த இனிய திருமண நாள் அறுபதாவது திருமண நாளிலே இறைவன் அருளோடு எல்லா புகழும் பெற்று சிறப்போடு வாழ்க வளமுடன் என்றும் நலமுடன் என்று எங்களுடைய தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக இந்த தம்பதியரை மனமுவந்து பாராட்டி உங்களில் ஒருவராக இந்த குடும்பத்தினுடைய உறவாக நாங்களும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்தோம் என்கின்ற பெருமையோடு எங்களுடைய குறுகிய கால அன்பு அழைப்பை ஏற்று இங்கு வருகை வந்து நம்மையெல்லாம் ஊடகத்துறையிலே சந்திக்க வந்த என்னுடைய இனிய நண்பர் எம்ஜிஆர் ராஜா நியூஸ் எயிட்டி சேனலுக்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுவது உங்களுடைய அரு அருமை நண்பன் கோவலன் விஜய் விஜய் விஜய்.
நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் என்னுடைய உறுப்பினரும் டாக்டர் ஜெயவேலன் அவர் அவருடைய பணி நிறைவு பாராட்டு விழாவும் அவருடைய சம்பந்தியாகிய ரவிச்சந்திரன் அவருடைய பணி நிறைவு பாராட்டு விழாவும் இன்று சென்னை பட்டரவாக்கம் அரணி மகாலில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் நான் கலந்து கொண்டு இந்த கூட்டத்தில் சிறப்புரை ஆற்றினேன். இந்த விழாவில் தமிழகம் முழுவதும் இருந்தும் எங்களுடைய இயக்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறவினர்கள், நண்பர்கள் கலந்து கொண்டது மிக சிறப்பு சிறப்புரை ஆற்றினார்கள். அவர்கள் அனைவருக்கும் என் நன்றியையும், மேலும் திரு ஜெயவேலன், டாக்டர் ஜெயவேலன் அவர்கள் மேலும் மேலும் இந்த இயக்கத்திற்கும் உறவினர்களுக்கும் அவருடைய சேவையை செய்யுமாறு இந்த ஊடகம் மூலமாக என்னுடைய அன்பான வேண்டுகோளை கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அவருடைய சேவையை எங்கள் இயக்கத்துக்கும் வேண்டும் என்ற கோரிக்கையை ஊடகத்தின் மூலியமாக வைக்கிறேன். மேலும் இன்றைக்கு முக்கியமான தினம் என்னவென்றால், அவருடைய சம்பந்தி இது இன்றைய தினத்துல வந்து இந்த ரிட்டையர்மெண்ட் ஆகிறாரு. அது மிக்க மகிழ்ச்சி. இங்க வந்த பிறகுதான் தெரியுது என்னுடைய அவருடைய சிறப்பும் இன்னைக்கு பெருமையாக பேசப்படுது. நான் கலந்து கொண்ட என்னை அழைத்து என்னை இந்த பேச வைத்த என்னுடைய நண்பர் டாக்டர் ஜெயவேலன் அவர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் என் நன்றியையும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மேன்மேலும் இந்த குடும்பமும் அவருடைய சம்பந்தி குடும்பமும் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.